Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான டொமேட்டோ தம்புலி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது கேரளா ஸ்டைல் குழம்புங்க. இது காய்கறி இல்லாத நேரத்தில் டக்குன்னு தயிர் இருந்ததுன்னா 2 தக்காளி இருந்தால் போதும். சூப்பரான இந்த டேஸ்டியான தக்காளி தம்புலி செஞ்சிடலாம். வாங்க இந்த டேஸ்டியான தக்காளி தம்புலி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Kerala style தக்காளி தம்புலி பண்ணுறதுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமும் புளிப்பே இல்லாத தயிர் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளியும் போடுவோம் இல்லையா. இப்போது தயிர் எடுத்தாச்சு. 2 தக்காளி, பச்சை மிளகாய் 6, ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் தயிரை போட்டுக்கலாம். தயிரை போட்டுட்டு நல்லா அடிச்சுட்டு வந்துடுங்க. விஸ்க் இருந்தாலும் விஸ்கில் அடிச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ பாருங்கள், தயிர் நல்லா அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தண்ணி இல்லாமல் இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு 10 வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகமும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், காரத்துக்கு 6லேருந்து 7 பச்சை மிளகாவையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பழுத்த தக்காளியாக 2 தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது பேன் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா கம்ம கம்மன் வாசனையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கம்மியாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்த தயிரை ஊற்றிக்கலாம். தக்காளி பச்சை மிளகாய் அரைச்சிட்டு வந்ததையும் ஊற்றிக்கலாம். இப்போ தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கேரளா ஸ்டைல் தக்காளி தம்புலி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான தக்காளி தம்புலி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள். காய்கறி இல்லாத நேரத்தில் டக்குன்னு வீட்டில் இருக்கிற தக்காளி தயிரை வச்சு இந்த மாதிரி தக்காளி தம்புலி செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.